News seven தமிழின் வைகறை செய்திகள் மீண்டும் தொடர்கின்றன. கன்னியாகுமரியில் வார விடுமுறையை முன்னிட்டு அதிகாலை முதலே சூரிய உதயத்தை காண சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சதீஷ் ராஜா வழங்க கேட்கலாம். சதீஷ் ராஜா, இன்றைக்கு எந்த அளவிற்கு அங்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம், பக்தர்களின் கூட்டம் கூடியது, சொல்லுங்க.
அதாவது மோகன், இந்தியாவின் தென்கோடி பகுதியில் அமைந்துள்ள சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் இன்று வார விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிக அளவு காணப்பட்டது. உலக புகழ்பெற்ற கன்னியாகுமரியில் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமன நிகழ்வுகளை ஒரே பகுதியில் இருந்து காண்பது கன்னியாகுமரியின் சிறப்பாகும். எனவே கன்னியாகுமரியில் உள்ளூர் மட்டுமின்றி வெளிமாநில வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தினசரி ஏராளமானோர் வருகை தருவார்கள். அதில் குறிப்பாக வார விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகையானது அதிக அளவு காணப்படும். அந்த வகையில் இன்று வார விடுமுறையான ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அதிகாலை முதலே சூரிய உதயத்தை காண சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் குவிந்தனர். சூரிய உதயம் நிகழ்வு சற்று தாமதமாக உதித்தாலும் காத்திருந்து சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். அதைத் தொடர்ந்து தற்போது ஐயப்ப சீசன் என்பதால் தமிழகத்தில் இருந்து பல்வேறு பகுதியில் இருந்து சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் கன்னியாகுமரி பகவதி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம் என்பதால் இன்று கன்னியாகுமரி முழுவதும் ஐயப்ப பக்தர்கள் கூட்டமாகவே காணப்பட்டது. மேலும் அதைத் தொடர்ந்து திருவேணி சங்கமம் கடலில் நீராடி அருகில் உள்ள பகவதி அம்மன் கோவிலில் தரிசனம் மேற்கொண்டு மற்றும் பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் சார்பில் இயக்கப்படும் படகு சவாரியில் பயணம் மேற்கொண்டு கடல் நடுவே அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலை மற்றும் விவேகானந்தர் மண்டபம், அதை இணைக்கும் கண்ணாடி பாலம் ஆகியவற்றை காண சுற்றுலா பயணிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களின் வருகையால் உள்ளூர் கடை வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மோகன்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி சதீஷ் ராஜா.
இன்னைக்கு சண்டேன்றதால சன்ரைஸ் நல்லா இதுவா இருக்கு. கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கிறதால பிளேஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு ஐயப்ப பக்தர்லாம் அதிகமா வந்திருக்கிறதால இப்ப இடமே கொஞ்சம் ரொம்ப க்ரௌடாவே இருக்கு. பிளேஸ்லாம் ரொம்ப இன்னைக்கு கொஞ்சம் நல்லா அருமையா இருக்கு. சன்ரைஸ் இன்னைக்கு பக்காவா உதிச்சிருக்கிறதால ரொம்ப அருமையா இருக்கு.